ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுட சுட சிறுகீரை பருப்பு கடையல் பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு 50 கிராம் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி கடாயில் சேர்த்துருக்கேன். 5 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. பருப்பு வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். மிதமான ஃப்ளேமில் பருப்பை வேக வச்சுக்கோங்க. பருப்பு இந்த அளவு நல்லா பாயில் ஆன அப்புறம் கீரையை சேர்த்துக்கோங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் கீரை வேகட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. கீரை பருப்பு கூட சேர்த்து நல்லா பாயில் ஆகியிருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தண்ணியை மட்டும் ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கீரையை இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துக்கோங்க. நல்லா கடைஞ்ச அப்புறம் வேக வச்ச தண்ணி இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கருவடகம், கொஞ்சமாக வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி இந்த கீரை கூட சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி இந்த மாதிரி வரணும். இப்போ சுட சுட ஒயிட் ரைஸில் இந்த கடையில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஹெல்த்தியான சிறுகீரை பருப்பு கடையில் சூப்பராக தயார் பண்ணியிருக்கோம்.